பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய பேரருளாளர்கள் காலந்தோறும் தோன்றி கந்தப்பெருமானின் புகழை பரப்பி வந்திருக்கிறார்கள். அவர்களுள் முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். நினைத்த நேரமெல்லாம் அழகன் முருகனின் புகழை கனிய கனிய பாடி பரவசம் அடைந்தார் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் தென்னகத்தில் முருகப்பெருமானின் வழிபாட்டை தீவிரமாக்கிய மகான். சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியருக்கு ஞான மகவாக ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் பிறந்தார். இவரது இயற்பெயர் அப்பாவு என்கிறார்கள். தமிழையும் வடமொழியையும் கற்று பனிரெண்டு வயதிலேயே பாடல்கள் இயற்றும் திறமை பெற்றார். அருணகிரிநாத பெருமானை குருவாக வரித்து கொண்ட சுவாமிகள் கங்கையை சடையில் பதித்து என்ற பாடலை முதன் முதலாக பாடினார். திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகளுக்கு தகப்பனார் ஆனார் சுவாமிகள். சண்முக கவசம், பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் போன்ற பாடல்களை இயற்றினார். துறவறம் இருக்க பழனிக்கு முருகப்பெருமான் வர சொன்னதாக தனது நண்பரிடம் பொய்யுரைத்தார் சுவாமிகள். உடனே அவரது கனவில் காட்சி தந்த முருகப்பெருமான் பொய்யுரைக்கு தண்டனையாக தாம் கட்டளையிடும் வரை பழனிக்கு வரவே கூடாது என்று தடை விதித்தார். இதனால் சுவாமிகள் தமது இறுதி காலம் வரை பழனியை தரிசித்ததே இல்லை என்கிறது வரலாறு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராமநாதபுரம் அருகில் உள்ள பிரப்பன் வலசை என்ற இடத்தில் அமர்ந்து முப்பத்தி ஐந்து நாள்கள் கடும் தவமிருந்து முருகப்பெருமானின் அருங்காட்சியை கண்டார். அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி. அன்றையிலிருந்து பௌர்ணமி வழிபாட்டை தொடங்கினார். துறவறம் மேற்கொண்டு சொந்தங்களையும் சுகங்களையும் இழந்தார். அருணகிரிநாதரைப் போலவே தலந்தோறும் சுற்றி பாடத் தொடங்கினார். முருகப்பெருமானை நாடிச் சென்ற இடமெல்லாம் மனமுருகி பாடினார். இவரது தமிழால் மயங்கிய முருகப்பெருமான் பல முறை நேரிலும் கனவிலும் காட்சி தந்து பல அருள் விளையாட்டுகளை நடத்தினார். கந்த பெருமானை அடையும் காலம் வந்ததை சுவாமிகள் உணர்ந்தார். உணவை மறுத்தார். சதா சர்வ நேரமும் முருகப்பெருமானை துதித்தபடியே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே முப்பதாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணி அளவில் பாம்பன் சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். அவரது சீடர்களும் பக்தர்களும் கலங்கி போனார்கள். ஆனால் அவரது உபதேசப்படி முருகப்பெருமானின் பாடல்களை பாடியபடியே சுவாமிகளின் இறுதி யாத்திரை முறைகளை செய்தார்கள்.
அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்று அன்று அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் பாம்பன் சுவாமிகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டார். அவர் விதித்தபடி வங்க கடலோரம் சென்னை திருவான்மியூரில் சுவாமிகளின் திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டு மகா சமாதி அமைக்கப்பட்டது. இன்றும் பல ஆயிரம் மக்கள் கூடி வழிபடும் இடமாக சுவாமிகளின் சமாதி ஆலயம் விளங்கி வருகிறது. இங்கு பௌர்ணமி வழிபாடு மிக மிக விசேஷமானது. இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களை பாம்பன் சுவாமிகள் கைவிடுவதே இல்லை என பக்தர்கள் மெய் சிலிர்க்க கூறுகிறார்கள். எளிய மக்கள் தாத்தா கோயில் என்றே இந்த ஆலயத்தை குறிப்பிட்டு வணங்கி வருகிறார்கள். திருவான்மியூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஒன்று ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுவாமிகளின் சமாதியை தரிசித்து பாம்பன் சுவாமிகளின் அருளுடன் ஆறுமுகனின் அருளும் சேர்த்து பெற்று சிறப்புற வாழலாமே. நன்றி.